Welcome to Ramesh Real Estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம வீடியோக்கள் உங்களுக்கு உடனே வந்து சேருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டரில் 1 ஏக்கர் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி தானுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே தான் பூமி சேலுக்கு வந்திருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா செக் டேம் ஒட்டியே இருக்குதுங்க. சுற்றி வர தென்னந்தோப்பு தானுங்க. நம்ம வாங்கக்கூடிய பூமி இந்த பூமிங்க 1 ஏக்கராங்க. பாருங்க, பக்கத்துலேயே செக் டேமுங்க. செக் டேம் பார்த்தீங்கன்னா பெரிய செக் டேமுங்க. செக் டேமுக்கு இந்த பக்கம் வரும்போது கேட்டு வச்சுக்கிறாங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டாக தான் இருக்குதுங்க. நம்ம சுற்றி வரும்போது தென்னந்தோப்பு தானுங்க. செக் டேம் ஒட்டிங்க. கரெக்டாக பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டருங்க. வாட்டர் சோர்ஸோட லேண்டை தேடிட்டு இருந்து இந்த பூமி வாங்கலாமுங்க. சுற்றி வருமே பென்சிங் பண்ணிக்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி வந்துருங்க. பிஏ பாக்கிய தண்ணியும் பாயுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டருங்க. 1 கிலோமீட்டர்லேயே 50 ரூபா பட்ஜெட்டுக்கு இல்லைங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா இல்லைங்க. இந்த பூமி பார்க்கணும் என் கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். 9751277783. நன்றி, வணக்கம்.